குரு கடாட்சம். இன்றைய நாள் இனிய நாள். குருவின் கருணையால் இன்று என்னுள் இருந்து சர்க்குரு உங்களுக்கு ஞான உபதேசங்களை உபதேசிக்கிறார். நான் உபதேசிப்பதில்லை, ஏனென்றால் அந்த அளவுக்கு நான் உயர்ந்தவனும் இல்லை. என்னுள்ளிருந்து என் தந்தையாகிய சர்க்குரு மானசீகமாக சில கருத்துக்களை உங்களுக்கு உபதேசிப்பார். குருவே சரணம். இப்பொழுது ஆன்மீகம். ஆன்மீகம் என்றால் என்ன? ஆன்மீகம் ஆணவத்தை அகற்றி, தான் என்ற அகங்காரத்தை அகற்றி, அது என்னவென்று அறிந்து நாம் அதை பயன்படுத்த வேண்டும். நான் என்ற அகங்காரம் ஆன்மீகம், அதிலே ஆணவம் கலந்துருக்குது, அது வேண்டாம் நமக்கு. குருவின் கருணையால் நாம் இறை உணர்வோடு இறை பயணம் செய்வோம். இறை உணர்வோடு இறை பயணம் செய்வோம். நாம் மனிதர்களாக பிறந்தோம். மனிதர்களாக பிறந்த நமக்கு தான் செடி கொடி, இயற்கை, பறவைகள், மிருகங்கள், ஊர்வனங்கள், இதுக்கிட்டலாம் பேசக்கூடிய ஒரு ஆற்றல் உண்டு. செடிக்கிட்ட பேசுனீங்கன்னா பேச முடியும். நீங்கள் கருணை உள்ளத்தோடு இருந்தால் அந்த செடிக்கிட்ட பேச முடியும். ஊர்வனங்களுக்கிட்டையும் பேச முடியும். என்ன ஐயா ஊர்வனங்கள்? சாதாரணமாக ஒரு கொசு எடுத்துக்கோ, அடிக்க போகிறேன்னு பா பார்த்துட்டு எவ்வளோ உஷாராக பறக்குது. அப்போ அது கண் இல்லையா? அடிக்க போகிறான்னு பேட் எடுத்துன்னு போகும்போது நானும் டக்குன்னு பறந்து ஓடி போகுது இல்லை? அப்போ அது மூளை, அது கொசு தொலை உண்டு, அதுக்குள்ளும் ஏதோ ஒன்று இருக்குதா இல்லையா சொல்லு. இப்போ புரியுதா உங்களுக்கு? அதனால் இயற்கை, இப்போ நம்ம காட்டுக்குள்ளே போகிறோம், ஒரு நூறு வருடங்கள் கடந்த மரங்கள் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த மரத்தை வணங்கி உன்னுடைய அனுபவங்களை சொல்லுன்னா சொல்லும். எவ்வளோ பேர் இந்த நூறு வருடத்தில் நீ சந்திச்சிருப்ப, உன் அனுபவம் என்ன, இந்த காட்டில் எத்தனை பேர் செத்தான் என்னான்னு கேட்டினா அது சொல்லும், ஒரு வரலாறு சொல்லும். அப்போ நம்ம இயற்கை சார்ந்து வாழ வேண்டும், இயற்கையை வெறுக்கக்கூடாது.
அதாவது ஒரு மனிதன் செத்துட்டான்னு வச்சுக்கோங்க, அது ஒரு நாள் கஷ்டப்பட்டு வச்சுருந்தா கூட மறுநாள் கஷ்டப்பட்டு வச்சுருக்க மாட்டான். ஆனால் அறுந்து போன செருப்புக்கு இது பற்றியா, அது வாயில் எங்கன்னா ஒரு மூலையில் கிடக்கும். அறுந்து போன செருப்பு கூட எங்கன்னா ஒரு மூலையில் கிடக்கும். செத்த போனோம் இருக்காது. புரியுதா உங்களுக்கு? சாவறதுக்கு முன்னாடி நாம் யார் என்பதை அறிந்து நம்ம ஆன்மாவோடு கலந்துருக்கணும். இப்போ நம்ம ஆன்மா தான் நாம் காணும் உலகம். என்னுள்ள உயிர் இல்லை அப்படின்னா இந்த உலகத்தை நான் காண முடியாது. சிவம் போனால் சவம். அப்போ இந்த உடலில் அந்த உயிர்னு ஒன்று இருக்குது பற்றியா, அந்த உயிர் என்னைக்கு உருவாகி கருவில் உருவாகி ஜனனமாச்சோ அன்னைக்கே மரணம் என்பது எழுதப்பட்டது. ஆனால் அந்த உயிருக்குள்ள எப்படி பாலுக்குள்ள கவனிக்கணும், பால் தயிராச்சு, தயிர் வெண்ணெயாச்சு, வெண்ணெய் நெய்யாச்சு. நான்கு விதமான பக்குவங்கள் பெற்ற பிறகுதான் அந்த நெய் எரியுது. பால் எரியுமா? எரியாது. அதுபோல் நம்ம ஆன்மா பக்குவப்படணும். நல்லா கவனிங்க, நம்ம ஆன்மா பக்குவப்படணும். நம்ம ஆன்மா பக்குவப்பட்டால்தான் அது இறைவனை காணுகின்ற ஒரு நிலைக்கு வரும், இல்லைன்னா வராது. வாக்கு என்பது சுத்தமாக இருக்கணும். நினச்சபடி பேசக்கூடாது, நினச்சபடி யாரையும் தூத்தக்கூடாது, நினச்சபடி யாரையும் பகைக்கவும் கூடாது. நீ யார் ஒருவனை நிந்திக்கிறதுக்கு நீ உன்னால் அவனுக்கு எந்த செயலும் இல்லை, அப்புறம் என்ன நிந்திக்கிற? உதவி செய்யாவிட்டாலும் உபதரம் செய்யக்கூடாது. சுத்த ஆத்மாவுக்கு இதுவே உண்மை. அப்போ கருணை உள்ள உள்ளம், அதாவது நீ தியானம் கூட பண்ண வேணாப்பா, விட்டுருப்பா. கருணை வேணும், எல்லா ஜீவராசிகளுக்கும் கருணை வேணும். இப்போ எறும்பு அரிசி போடணும், அரிசி போடுறோம். அதனால தான் அந்த காலத்துலேயே அரிசியை பவுடர் ஆக்கி கவனிக்கணும், பவுடர் ஆக்கி மா அரிசி கோலம் போடுவாங்க, அரிசி கோலம் போடுவாங்க. எவ்வளோ புனிதமானது பாருங்க. அதாவது சாணி தெளித்து அரிசி கோலம் போடுவாங்க. சாணியை சேர்ந்து அந்த விஷக்கிருமிகள் எதுவும் வராமல் இருக்கிறதுக்கு கோலம் போடுறது. அந்த எறும்புகள் வந்து அதை ஊர்ந்து சாப்பிடும். எங்கேருந்து ஆரம்பிக்குது பாருங்க, எறும்புல இருந்து நம்ம முன்னோர்கள் தர்மம் செய்துக்கிறாங்க. அப்புறம் இப்போ காக்கைக்கு சோறு வைக்கிறது. காக்கைக்கு சோறு வச்சா புண்ணியம், அதெல்லாம் புண்ணியங்கெல்லாம் கிடையாது. இப்படி சொன்னால் தான் வைப்பான், சொன்னால் தான் வைப்பான். அதனால் காக்கைக்கு சோறு வைக்கிறது, குருவிகளுக்கு சோறு வைக்கிறது, இதெல்லாம் உண்மையிலேயே ஒரு பெரிய புண்ணியம். குருவிகள் வந்துட்டு நான் ஆசிரமத்தில் இருக்கும்போது குருவி நிறைய வரும் படப்பையில் ஆசிரமத்தில் இருக்கும்போது. அப்போ என்ன செய்வேன், ரேஷன் கடையில் போய் அரிசி வாங்கிக்குவேன். அந்த அரிசியை கொண்டாந்து கொட்டுவேன். நல்லா ஒரு நாளைக்கு ஒரு அரை கிலோ அரிசி கொட்டுவேன். கொட்டினா குருவி சாப்பிடும், காக்கா சாப்பிடும், அங்கே இருக்க காடை சாப்பிடும், கவுதாரி துண்ணும், எல்லாம் சாப்பிடும், எறும்பு துண்ணும், எல்லாம் சாப்பிடும். ஆசிரமத்தில் அங்கே ரொம்ப படப்பையில் நான் இருந்த இடத்துல ரொம்ப அமைதியான இடம், தவம் செய்வதற்கு சிறந்த இடம், ரொம்ப புனிதமான இடம். அங்கே அந்த பறவைகள் காலையில் பார்த்தீங்கன்னா பறவைகளை கத்துறது, எல்லா பறவையும் ஒரு ஒரு விதமாக. அப்போ அந்த பறவைகள் பாஷையை நான் கொஞ்சம் புரிஞ்சிக்க ஆரம்பித்தேன். அது எந்த நேரத்துக்கு. இப்போ ஒன்றும் இல்லை, சாதாரணமாக பாருங்கள், ஒரு கோழி ஜாமத்தில் கத்தும், பன்னெண்டு மணி. அது ஒரு அதுக்கு என்ன தெரியும், அது மணியாக தெரியாது. நல்லா யோசிச்சு, ஜாமக்கோழின்னு ஒன்று, அது பன்னெண்டு மணி கத்தும். ரெண்டு மணிக்கு ஒரு கோழி கத்தும், நாலு மணிக்கு ஒரு கோழி கத்தும். ஷார்ப்பாக வேலை செய்யல இருக்கிற கோழி அஞ்சு மணிக்கு கத்துது. அது கொஞ்சம் தூங்கிடுது வந்து. எப்படி அதுக்கு நான் கோழி கத்துறது டைம் நான் பார்த்தா கரெக்டாக அஞ்சு. இங்கே இருக்கிற கோழி கத்து, அங்கே இருக்கிற கோழிலாம் ஜாமத்தில் கத்துறது, இந்த மாதிரிலாம் இருக்குது. அப்போ அந்த டைம் எப்படி அதுக்கு தெரியும்? யோசித்து பாருங்கள். அந்த கோழியை எங்கன்னா ஒரு கூட்டில் போட்டு கட்டி உள்ளே விட்டுருப்பாங்க. அப்போ இது எப்படி நேரத்தை அறிந்து செய்து பாருங்கள். ஒரு கோழிக்கு சேவல், கோழினா பொட்டை கோழி கிடையாது, ஒரு சேவலுக்கு அந்த டைமிங்கில் ஒரு ஒரு கோழி கத்தும். ஜாமத்தில் கத்துறது ரெண்டாவது கத்தாது. அந்த மாதிரி ஒரு ஒரு கோழிங்களும் ஒரு ஒரு நேரத்துக்கு கத்தும். எப்படி இது பார்த்தீங்களா? ஆமாம், நாம் எழுந்து அறிவுபூர்வமாக இந்த நேரம் மணி இப்படி தான் இருக்கும், பன்னெண்டு மணி இது, இந்த மணி இரவு ரெண்டு மணி, இந்த மணி நாலு மணி, இப்படி நம்மளால் ஏன் புரிஞ்சிக்க முடியல? புரிஞ்சிக்க முடியும், நம்மளாலையும் புரிஞ்சிக்க முடியும். நம்ம முயற்சிப்பது என்பது இல்லை.
சரிங்களா? முயற்சிப்பது என்பது இல்லை. அதாவது அறிவுபூர்வமாக சிந்திப்போம். இதெல்லாம் ஏன் ஏன் இப்போ இதெல்லாம் தேவையா? அதாவது என்ன சொல்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, நாம் புரிஞ்சுக்கிறதுக்கு இதெல்லாம் தேவை. ஆன்மீகம் மட்டுமே போதாது. கண்ணை மூடிக்கின்னா ஆன்மீகம் வராது. கருணை உள்ளம் வேணும். எல்லாம் இருந்தால் தான் நமக்கு வரும். இறந்தவர்கள் ஆன்மா கூட பேசலாம் என்பது உண்மை. அவர்கள் இறந்து பதினாறு நாட்களுக்குள்ளே நாம் அதை கணிக்கலாம். எங்கே இருக்காங்க, என்ன விஷயம் அப்படின்னு என்பது பார்க்கலாம், எல்லாம் செய்யலாம். ரெண்டாவது வந்து அந்த ஆன்மா பிறந்துச்சுன்னா அதை நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது, அது நமக்கு அகப்படாது. இப்படி என்னுடைய மகள் மகேஸ்வரின்னு பேர், அவருடைய என் மகளுடைய மாமனார் இறந்துட்டார். இறந்துட்டார். பதினாறாவது நாள் காரியம் செய்ய போகிறாங்க. அப்போ மானசீகமாக பார்க்குறேன், இவர் எங்கன்னா இருக்கிறாருன்னு பார்த்தா என் பொண்ணு ம மருமகன் இவங்கெல்லாம் ஒன்றா உட்காந்துங்கிறாங்க. அப்போ இவங்க பின்னாடி அவர் இருக்கார். பார்த்தா பின்னாடி இருக்கிறார். நானும் வீட்டில் இருக்கிறேன், மானசீகமாக இங்கேருந்து பார்த்துட்டேன். அப்போ என் பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி, ஏம்மா நல்லா கவனி, தப்பாக தப்பாக யாருன்னா யாரா பேசிட்டு போகிறாங்க, உங்கள் மாமனாரை பற்றி நீ எதுவும் தப்பாக பேசுகிறத நான் கவனமாக கேளு, பேச மட்டும் பேசாத, கவனமாக கேளு, உங்கள் மாமனார் உங்கள் பின்னால் தாங்கிறாரு அப்படின்னேன். என்னப்பா சொல்கிறேன்? ஆமாம், கவனமாக இருங்க அப்படின்னேன். இது நம்ம எப்படி ஐயா அந்த will power கிடைக்கும்? எல்லாருக்கும் கிடைக்குமா? கிடைக்கும். குருவின் கருணை இருக்கணும். அதாவது எப்படின்னு கேட்டால், நாம் வணங்குகின்ற நமது தெய்வத்தின் குருவின் கருணை இருக்கணும். என்னுடைய அனுபவத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். பகிர்ந்து. நான் தாய்க்கு தலைப்புள்ள, எனக்கு ஒரு ஆறு வயசு தான் இருக்கும். அப்போல்லாம் மான் வேட்டை ஆடுவாங்க. இப்போ நான் சொல்ல, இப்போல்லாம் காட்டுக்குள்ளேயும் போக முடியாது, மான் வேட்டையும் ஆட முடியாது. நான் சொல்கிறது எனக்கு இன்றைக்கி எழுபது வயசை தாண்டிடுச்சு. அப்போ நான் சொல்கிறது எனக்கு ஒரு ஆறு வயசு இருக்குன்னா அறுபத்தைந்து வருடங்களுக்கு முந்தி சொல்கிறேன் நான். இப்போ யாருன்னா நினச்சிக்க போகிறீங்க? அப்போ ஐந்து வயசுலேயே எங்கள் அப்பா கூட நான் போவேன். அஞ்சு வயசில் கன்று உயரம் கூட இருக்க மாட்டேன். அப்போ அடம் பிடிப்பேன், சரி வந்து தொலைடான்னு இட்டு போவாங்க. அப்போ என்னை ரோட்டில் நிற்க வச்சிட்டாங்க. காட்டுக்குள்ளே ஒரு ரோட்டில் நிற்க வச்சிட்டாங்க.
நிற்க வச்சிட்ட போது அப்போ நீங்கள் பார்த்துன்னு நாங்கள் பார்த்துன்னு இருந்து எங்கள் அப்பா கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி யாரோ ரோட்டில் வராங்க அப்படின்னு. ரோட்டில் வராங்கன்னு சொன்ன உடனே எங்கள் அப்பா என்ன சொல்கிறாரு, அவர் கூட இருக்கிறவர்கிட்ட டைம் என்ன பாருனாரு. சரியா ஆயிடுச்சு அப்படின்னா. சரி ஆயிடுச்சுன்னா மணி பன்னெண்டு இரவு. சரி பையனை உள்ளே இழுத்துக்கணும், டேடி வாடா அது ஒன்றும் இல்லை வாடான்னு உள்ளே இழுத்துக்கிட்டாங்க. அந்த வயசுலேயே நான் அந்த மாதிரி ஒரு விஷயத்தை பார்த்தேன். அது எப்படி பார்த்தேன்றது என்பது எனக்கு புரியல, ஆனால் உண்மை. அப்போ எங்கள் அப்பா சொன்னார், அது வனதேவதைடா, அது இந்த கன்னியம்மன் காட்டில் இருக்கிற கன்னியம்மன் கோயிலேருந்து இந்த குளத்துக்கு வருவாங்க, அப்பலாங்குளம்னு பேர் இதுக்கு, இது வருவாங்க, அதெல்லாம் ஒன்றும் பயப்படாதடா நீ அப்படின்னாரு. எனக்கு அதுக்கப்புறம் சொன்னாங்க, இது போல் பிறக்கும்போது சில பேருக்கு இந்த மாதிரி சில சிம்டங்கள் இருக்கும். அந்த சிம்டமும் என்ன தெரில, இந்த மாதிரி இருந்தது. அதுலேருந்து நான் அதெல்லாம் பண்ணுறது கிடையாது. ஏன்னா நிறைய பேருக்கு மன வருத்தம் வந்துடும், அதெல்லாம் பண்ணுறது கிடையாது. அதுக்காக என்னை தொடர்பு கொள்ள வேணாம். அனுபவங்களே பெரிய விசித்திரமானது. எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, அனுபவங்கள் நாம் காணுகின்ற உலகத்தை காண முடியும். வள்ளலார் எத்தனையோ லோகங்களுக்கு போயிருக்கிறார், நமது தந்தையும் எத்தனையோ லோகங்களுக்கு போயிருக்கிறார். அதனால்தான் அவங்களால எல்லா கிரகங்களையும் கோள்களையும் அறிய முடிஞ்சுது. சூட்சும உடலில் போயிருக்காங்க. இப்போ இவங்களை வணங்கும் போது அடியனுக்கு சில மாற்றங்கள் ஏற்படும். அதெல்லாம் நம்ம இப்போதைக்கு சொல்ல வேண்டியதில்லை. ஆன்மீக பயணம் தொடரணும். இன்றைக்கி ரொம்ப தேவையில்லாத பேசிட்டு இருந்தால் மன்னிச்சிடுங்க. இல்லையா நல்ல அனுபவம் தான் நீங்கள் சொன்னது எங்களுக்கு நல்லா தான் இருந்தது, ஏற்கக்கூடியதாக இருந்தால் அதுவே பதிலாக போடுங்க. இல்லையா நீங்கள் ரொம்பவும் எங்களுக்கு கதை சொல்லிக்கிறீங்க, கேட்கறதுக்கு சரி பார்க்குதுன்னா அதையும் போட்டுருங்க. கதையில் உண்மை. ஏன்னா அப்போ நான் உங்களை புரிஞ்சிக்க முடியும். இனிமேல்ட்டு தேவையில்லாத எல்லாம் பேச மாட்டேன். மீண்டும் சந்திப்போம். குருவின் கருணை, எல்லா வல்ல தந்தையின் கருணையால் எல்லா செல்வங்களும் பெற்று வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வையகத்து மக்கள், உலக மக்கள் அனைவரும் என்றென்றும் சமாதானத்தை விரும்ப வேண்டும் என்று வணங்கி விடைபெறுகிறேன். குருவே சரணம்.